சர்வதேச நீதி கோரி கவனயீர்ப்பு போராட்டம் வடக்கு கிழக்கு கொழும்பில் ஒன்று திரண்ட மக்கள் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இன அழிப்புக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் தலைநகர் கொழும்பிலும் நேற்று கவனயீர்ப்பு போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த போராட்டங்களில் பங்கேற்ற மக்கள் இலங்கையின் எந்த ஒரு உள்ளக பொறிமுறைகளாலும் எமக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை, சர்வதேச விசாரணையை நீதியை பெறுவதற்கான ஒரே மார்க்கமாகும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி வேண்டும் எனும் துணைப்பொருளில் நேற்று தினம் காலை 10 மணியளவில் முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டங்களில் அரசியல் தலைவர்கள், சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும், மத தலைவர்கள், சிவில் அமைப்பினுடைய பிரதிநிதிகளுடைய பலரும் பங்கேற்றிருந்தார்கள். போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் சர்வதேச நீதியே எமக்கு வேண்டும், செம்மணி இனப்படுகொலையின் அடையாளம், எனவே காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கே, சுதந்திரமான வாழ்க்கை எப்போது, இனப்பிரச்சினைக்கு தீர்வு எங்கே உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியதோடு கோஷங்களையும் எழுப்பினார்கள். அதன் பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உட்பட சர்வதேச சமூகத்துக்கு அனுப்பி வைப்பதற்கான மகஜரில் கையொப்பமிடும் நிகழ்விலும் அவர்கள் பங்கேற்றிருந்தார்கள். கொழும்பை பொறுத்தவரைக்கும் வடகிழக்கில் இடம்பெற்ற போராட்டங்களுக்கு ஆதரவாக மாண்புமிகு மலையக மக்கள் சிவில் சமூக கூட்டிணைவு அமைப்பினர் கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை வளாகத்தில் முன்பாக நேற்று தினம் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது செம்மணி மனித புதைகுழி நீதி கோரும் வகையில் பொம்மை பாடசாலை புத்தக பைகள் என்பவற்றையும் காட்சிப்படுத்தியதோடு சர்வதேச நீதி கோரிக்கையை விடுக்கும் பதாகைகளையும் ஏந்தியிருந்தார்கள். இதில் மலையக சிவில் சமூக பிரதிநிதிகள், தென்னிலங்கை முற்போக்கு sinhala சிவில் சமூகத்தினர், மத தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். யாழ் மாவட்டத்துக்கான போராட்டமானது செம்மணி புதைகுழி அண்மித்த நல்லூர் வீதி வளைவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் புகைப்படங்களை தாங்கியவாறும் சர்வதேச நீதி கோரிக்கைகளுக்கான பதாதைகளை ஏந்தியவாறும் இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினார்கள். இந்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், tamil தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், வலிகாமம் கிழக்கு பிரதேச உள்ளிட்ட ஒரு அரசியல் தலைமைகள் உள்ளிட்ட பலரும் இங்கே கலந்து கொண்டார்கள். அதே போல கிளிநொச்சியை பொறுத்தவரைக்கும் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், அதே போல உள்ளிட்ட சிவில் அமைப்புகளினுடைய தலைவர்களும் இதில் கலந்து கொண்டார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தார். அதே போல வவுனியா புதிய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், சமூக செயற்பாட்டாளர்கள், தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் என பொது அமைப்பினர் பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பங்கேற்றவர்களில் மனித குலத்துக்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அதனை அடுத்து சர்வதேச நீதி பொறிமுறை வலியுறுத்தியும் கையெழுத்தும் திரட்டப்பட்டது. முல்லைத்தீவை பொறுத்தவரைக்கும் நீண்ட காலமாக tamil மக்கள் மீது திட்டமிட்ட வகையில் நடத்தப்பட்டு வரும் இன அழிப்பிற்கு சர்வதேச நீதி கோரிய போராட்டமானது முல்லைத்தீவில் மாவட்டம் செயலகம் முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட பலரும் இங்கே கலந்து கொண்டார்கள். பல சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டார்கள். திருகோணமலையை பொறுத்தவரைக்கும் திருகோணமலை சிவன் கோவில் முன்பாக நடைபெற்ற போராட்டத்தில் இலங்கையின் உள்ளக நீதி பொறிமுறை என்பது இன்றைக்கும் நியாயமான தீர்வினை வழங்கப் போவதில்லை என்பதால் எங்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடான நீதியே அவசியமாகும் என்று வலியுறுத்தி இங்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதே போல மட்டக்களப்பை பொறுத்தவரைக்கும் இன அழிப்புக்கு சர்வதேச நீதி கோரி மட்டக்களப்பில் காந்தி பூங்கா முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன், வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத் உள்ளிட்ட பலரும் இங்கே கலந்து கொண்டிருந்தார்கள். சிவில் சமூக செயற்பாளர்கள், பொதுமக்கள் என பலரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காலம். எனவே இந்த சர்வதேச நீதி கோரி இன அழிப்பு தொடர்பான விடயம் அல்லது தமிழினத்துக்கு எதிரான விடயங்களை மையப்படுத்தி முன்னெடுக்கப்பட்ட அந்த செயற்பாடுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச பொறிமுறையுடான விசாரணைகள் வேண்டும் என்பதான விடயங்களை வலியுறுத்தி இந்த போராட்டம் நேற்று தினம் வடகிழக்கை பொறுத்தவரைக்கும் இடம்பெற்றது. எனவே கொழும்பிலும் இது தொடர்பான விசேடமான போராட்டம் ஒன்று மாண்புமிகு மலையக அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட விடயங்களும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.